பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். டைம் அண்ட் ஒர்க்லேயே இந்த ஒரு கொஸ்டினும் ஸ்டூடெண்ட் டவுட்டு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன கொஸ்டின் பாருங்கள். இரநூத்தி எழுபத்தாறு வீரர்கள் உள்ள ஒரு பட்டாளத்தில் இருபது நாட்களுக்கு தேவையான சமையல் பொருட்கள் உள்ளது. அந்த பொருட்கள் நாற்பத்தாறு நாட்களுக்கு நீடிக்க வேண்டுமெனில் எத்தனை வீரர்கள் இப்பட்டாளத்தை விட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ பிஹெச்டி மெத்தட் இந்த கான்செப்டில் தான் நம்ம சால்வ் பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட்டு இரநூத்தி எழுபத்தாறு வீரர்கள் பர்சன், ஓகேங்களா? இருபது நாட்களுக்கு தேவையான சமையல் பொருட்கள் இருக்குது. இது டேஸ், ஓகே. சப்போ first group equal to second குரூப்னு போடுவோம். இங்கே பர்சன் டேஸ் மட்டும் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு பர்சன் ஃபஸ்ட்டு டேஸு, அதே போல் தான் செகண்ட் பர்சன் செகண்ட் டேஸுன்னு இருக்குது. இப்போ கவனிங்க, அடுத்ததில் பார்த்தீங்கன்னா இப்போ இரநூத்தி எழுபத்தி ஆறு வீரர்களுக்கு இருபது நாட்கள் தேவையான உணவு இருக்குது. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு நீடிக்கணும். அப்போ டேஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு நீடிக்கணும்னா எவ் ஃபஸ்ட்டு எவ்வளோ பர்சன் தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இது டைரெக்டாக நம்ம ஆன்சர் வர முடியாது. ஃபஸ்ட்டு எக்ஸ் அப்படிங்கிறத எதை கண்டுபிடிப்போம்? நாற்பத்தாறு நாட்களுக்கு நீடிக்கணும்னா எத்தனை பர்சன் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஓகே, இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாலே அடிச்சு கொடுத்தீங்கன்னா இருபத்தி மூணு வரும். இங்கே ஒன்று மூணு அடுத்து எட்டுன்னு வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ இருபத்தி மூணு இன்ட்டு ஆறுன்னு நீங்கள் மல்டிபிள் பண்ணி பாருங்கள். மூவாயிரம் பன்னெண்டு எட்டு பேலன்ஸ் ஒன்று, எட்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டு பதிமூணு. அப்போ நூற்றி முப்பத்தெட்டு வருதா? அப்போது ஒரு இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஆறு இருபத்தி மூணா உங்களுக்கு நூற்றி முப்பத்தெட்டுன்னு கிடைக்கும். இப்போ நம்ம ஃபைனலாக எக்ஸோட வேல்யூ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இருபது இன்ட்டு ஆறு. இருபது இன்ட்டு ஆறு என்ன? நூற்றி இருபது. ஓகேங்களா? இப்போது நீங்கள் நல்லா கவனிக்கணும். நூற்றி இருபது பேர் மட்டும் இருந்தால் தான் நாற்பத்தாறு நாட்களுக்கு உணவு நீடிக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ ஆரம்பத்தில் எத்தனை பேர் இருந்தாங்க? இரநூத்தி எழுபத்தாறு பேர் இருந்தாங்க. இப்போ நீங்கள் கவனிங்க, இந்த பட்டாளத்தை விட்டு செல்ல எத்தனை பேர் வந்து ப பட்டாளத்தை விட்டு செல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது இரநூத்தி எழுபத்தாறு வீரர்லேருந்து நூற்றி இருபது பேர் மட்டும்தான் இருக்கணும். இருந்துட்டால் மீதி எல்லாமே வெளியில் போயிடணும். அப்போ இங்கே ஆறு, இங்கே அஞ்சு அப்படின்னு வரும், இங்கே ஒன்றுன்னு வரும். நூற்றி ஐம்பத்தாறு வீரர்கள் இந்த பட்டாளத்தை விட்டு சென்றால் தான் நாற்பத்தாறு நாட்களுக்கு உணவு நீடிக்கும். அப்போது நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் இதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இதற்கான ஆன்சர்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கிளியராக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டவுட்டு கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்கும் கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து மீட் பண்ணலாம். Thank you.